சமீபத்தில் பார்த்தோம், முதல்வர் அவர்கள் சிறுபான்மையருக்கு பல நலத்திட்டங்கள்லாம் அறிவித்து சிறுபான்மையில ரொம்ப குஷியில் இருந்ததை பார்த்தோம். ஆனால் நேற்றுக்கு என்னன்னு தெரியல, கொடுங்கையூர் காவல் நிலையத்தில் மனிதநேய மக்கள் கட்சி தொண்டர்களுக்கும் திமுக தொண்டர்களுக்கும் கடுமையான வாக்குவாதம், தள்ளு முள்ளு, அடித்தடி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, திமுக நிர்வாகிகள் வந்து கொடுங்கையூர் பக்கத்தில் என்னெல்லாம் தமிழக அரசோட நலத்திட்டங்கள்லாம் யாரெல்லாம் பயன்பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சர்வே எடுக்கிறாங்க. அதுக்கு மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக அவங்க ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காங்க. அதில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகளை சில கேள்விகளுக்கு வந்து அவங்க எதிர்ப்பு தெரிவிக்காங்க. அந்த எதிர்ப்பை அவங்க தெரிவிக்கும் போது திமுக நிர்வாகிகள் வந்து மனிதநேய மக்கள் கட்சியை தாக்குறாங்க. தாக்கின உடனே அது ஒரு பெரிய தள்ளுமுள்ளாக வெடிக்கிறது. காவல் நிலையத்தில் போய் சமரசம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி இருந்தும் வந்து ரொம்ப கடுமையான போராட்டத்துக்கு பிறகு காவல் நிலையத்தில் வந்து சமரசம் வருது. ஆனாலும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக என்ன கோரிக்கை இருந்ததுன்னா, அவங்க கட்சியை சேர்ந்த நபரை தாக்கி அவங்க வந்து கைது செய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த மனிதநேய மக்கள் கட்சி என்பது திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தை தான். பெயரை வைத்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், மற்றபடி மனித நேயத்துக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. நான் இது வெளிப்படையாக சொல்ல முடியும், தெளிவாக சொல்ல முடியும். வெளிப்படையாக முஸ்லீம் கட்சின்னு சொல்லிட்டு போகலாம். அதை மறைப்பதற்காக ஒரு மனித நேயம், அந்த பெயரளவு மனித நேயம் இருக்கு, அவ்வளவுதான். சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம், செய்திக்கு வருவோம். இப்ப கூட்டணி கட்சிகளுக்கு மத்தியில வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம் வெடித்திருக்கிறது. தள்ளு முள்ளு தில்லு முள்ளு சண்டை வந்திருக்கிறது. என்ன காரணம் பார்த்தோம் என்று சொன்னால், இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த பாலிமர் செய்தியில வந்தக்கூடிய செய்தியை பார்த்து மேம்போக்கா பார்க்கும்போது இந்த மாதிரி இவங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கவில்லை என்று இது ஒரு தரப்பு செய்தி மட்டும் வந்திருக்கிறது. அங்க உள்ள சில பேட்டை போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு ஒரு ஆங்கிள் அந்த விஷயத்தை சொல்றாங்க. அதுக்கு நான் அப்புறம் போகலாம். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல வரேன்னா, இந்த முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் கூட்டணியாக இருந்தாலும் கூட, ஒரே அணியில் இருந்தாலும் கூட சரி, அவர்களுடைய உணர்வுகளை மதிக்காவிட்டால் அல்ல அவர்களுடைய அந்த பாலிசி என்று சொல்கிறோம் இல்லையா, அதற்கு ஒத்து போகாமல் ஒரு சூழ்நிலை வறுமை என்று சொன்னால் எந்த கட்சியாக இருந்தாலும் வந்து எதிர்ப்பாங்க. இப்போ முஸ்லீம் வந்து வேற மாநிலத்தில் வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கலாம். அங்கே ஏதாவது பிரச்சனை வந்தால் இவனுடைய அந்த முஸ்லீமுடைய அந்த உணர்வுகளுக்கு பாதிப்பு வரும் என்று நினைத்தார்கள் என்று சொன்னால் உடனே எதிர்ப்பார்கள். இந்த உணர்வு வந்து முஸ்லீம்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உணர்வு, இந்துக்கள் கற்றுக்கணும். இப்போ இந்த விஷயத்துக்கு வர, அங்கே உள்ள ஒருத்தட்ட போய் கேட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது இன்னொரு ஆங்கிள் சொல்றாங்க, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெரிய ஒரு ஆபத்து. அவர் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் திமுகலேருந்து 2 பெண்கள் போய் அந்த பகுதிக்கு போயிட்டு சில தகவல் சேகரிக்க போறாங்க. எங்க போறாங்க? முஸ்லீம் இருக்கக்கூடிய பகுதிக்கு. எங்களுடைய பகுதிகளுக்குள்ளார ஹிந்து பெண்கள் எப்படி வந்து நீங்க எங்கிட்ட கேட்காம நீங்க எப்படி வரலாம்?
என்பது போன்ற ஒரு இதுதான் உண்மையான பிரச்சனைக்கான காரணம் என்று ஒரு பக்கம் ஒரு தகவல் வருகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது உண்மையை எடுத்துக்கொண்டால் அப்ப எதனா ஒரு முஸ்லீம் இருந்தால் அந்த இடத்துல மற்றவங்க போகக்கூடாதானே? அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான சூழ்நிலை எங்கேயுமே வரக்கூடாது. நாட்டில் யார் வேணா எங்க வேணா போலாமே. இப்போ தேர்தல் பிரச்சாரத்தின் கூட போக அரும்பாக்கத்தில் பாருங்க என்ன நடந்தது. அரும்பாக்கத்தில் இதே தேமுதிக சேர்ந்தவர்களாக வந்து பிரச்சாரத்துக்கு போன போது எதிர்ப்பு தெரிவித்தார்கள். எங்கள் பகுதியில் நாங்கள் முஸ்லீம் இருக்கிற போது நீங்கள் வரக்கூடாது.
அண்ணாமலைக்கே அப்படித்தானே பண்ணினாங்க.
அண்ணாமலை வந்து பாஜக வந்து முஸ்லீம்கள் எதிர்க்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். தேமுதிகவுக்கு மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் கூட வந்து எங்களை கேட்டுதான் ஜமாத் தான் முடிவு செய்யணும் என்று முடிவு அவர் சொல்கிறார்கள். இப்போ அஜிராம்பட்டினம் என்ற ராமநாதபுரம் பக்கத்தில் அங்கே உள்ள அந்த நகராட்சிக்கு தேர்தலில் வந்து எந்த கட்சி எந்த வேட்பாளர் யார் நிறுத்தணும் என்பதை திமுக கூட்டணியோடு இருக்கும்போது திமுக கட்சி வந்து நீங்க முடிவு பண்ணக்கூடாது, இந்த தொகுதி ஜமாத் தான் முடிவு பண்ணணும், அதுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தே ஆகணும். நீங்க திமுக வந்து ஹிந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அந்த 4 வார்டில் நீங்க திமுக வேட்பாளர் நிறுத்துங்க, இல்லை நாங்கள் ஜமாத் தான் நிறுத்துவோம். அப்ப எந்த அளவுக்கு they are deciding பாருங்க. ஆனா வெளியில வரக்கூடிய செய்திகள் வேற மாதிரி வரும். அதனால இப்ப என்னன்னா நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜனநாயகத்தினுடைய தூணில் ஒன்றாக கருதப்படக்கூடிய இந்த பத்திரிகை அந்த செய்திகளை இருட்டடிப்பு செய்து அதனுடைய வேற ஒரு பாலிஷ்டு சைடு ஆஃப் நியூஸ் அப்படிதான் கொடுக்கிறார்கள். செய்தி வந்து உண்மையான செய்தியை சொல்லாமல் அதை ஒரு வேறு ஒரு செய்தி மாதிரி போடுறாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, போன செய்திகள் சிந்தனைகள் நம்ம பார்த்தோம். டிஎம்சி வெஸ்ட் பெங்கால்ல டிஎம்சிக்கு வந்து அங்கே உள்ள ஹிந்துக்கள் எதிர்ப்பு என்று ஒரு செய்தி வருது, சந்தோஷ் காளி என்ற ஊர்ல. அது என்ன பிரச்சனைனா, டிஎம்சி போய் அந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஷாஜகான் என்பவர் அவர் வந்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஒரு பெரிய ரேஷன் கடை ஸ்கேம் கைது பண்ணி உள்ளே எடுத்து போயிடுறாங்க. அவர் போன பிறகு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து அந்த அவர் இருக்கிற இடத்த போட்டு அடிச்சு உடச்சி அப்புறம் தான் வீதிக்கு வராங்க. அது வரைக்கும் அந்த பெண்கள்லாம் வெள்ளா tribes, Harijans, most backward community சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட 1000 பெண்களுக்கு மேலே புகார் கொடுத்துருக்காங்க, இப்பதான் கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் இந்த டிஎம்சி குண்டர்கள், டிஎம்சி நம்ம என்ன பார்க்கணும், பேப்பர்ல வந்து சரி டிஎம்சி முஸ்லீம் குண்டர்கள் பெண்களை இழுத்து விடுவாங்களாம், மாத கணக்கில் வைத்து அப்புறம் அனுபவித்து பின்னர் திருப்பி கொண்டு விடுவாங்களாம். இது பல இந்த மம்தா பானர்ஜி ஆட்சிக்கு வந்திருந்து அவலம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 1000க்கு மேற்பட்ட பெண்கள் புகார் கொடுத்திருக்கிறார்கள். பேப்பர் என்ன செய்தி வருது, டிஎம்சிக்கும் அங்க உள்ள பெண்களுக்கும் போராட்டம். அப்போ பேப்பர் எப்படி கடமை தவறார்கள் பாருங்க. ஒரு உண்மையான செய்தியை இருட்டடிப்பு செய்து வேற மாதிரி ஒரு அதுக்கு ஒரு வேற ஆங்கிள் கொடுத்து வேற மாதிரி செய்தியே மாத்திடுவாங்க. இந்த கடமையை தவறக்கூடிய போக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து. ஆகவே இந்த செய்தியில உண்மையான தன்மை என்ன என்பதை நாம் கண்டுபிடித்து போடணும். அதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இது என்னமோ இருந்துட்டு போட்டோம் செய்தி, எதனால சண்டையோ அது பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு 50 முஸ்லீம்கள் சேர்ந்து ஒரு காவல் நிலையத்தை முற்றுகையிட்டால் இந்த காவல் நிலையம் என்ன பண்ணணும்? ஏன் போலீஸை வந்து தடை செய்ய பணி செய்யாலும் தடுக்க வேண்டாம், அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் இல்லையா? எடுக்காது. 5 பேர் சேர்ந்து போராட்டம் பண்ணா எடுக்கும். 50 முஸ்லீம் சேர்ந்து போராட்டம் பண்ணா முற்றுகையிட்டால் பேச்சுவார்த்தைக்கு போகும். ஐயா என்ன பிரச்சனை சொல்லுங்க, சரி அவன்கிட்ட பேசணுமா, தீர்த்து வைக்கிறேன். ஆகவே சட்டத்தையோ நியாயத்தையோ நீதியையோ இந்த மாபாக்ரசின்னு சொல்றார்களே, கூட்டத்தை கூட்டி தான் நினைப்பதை சரி என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த நாட்டிலே கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லீம் மத்தியிலே அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த காட்சியை தான் இங்கே நம்ம பார்த்திருக்கிறோம். ஆகவே வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல் இது, ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயலாக தான் பார்க்கிறேன். ஏன்னா யாரால கூட்டம் கூட்ட முடியும் அவங்க வந்து அவங்க தரப்பு நியாயம் தான் ஜெயிக்கும். சட்டமோ மற்ற நீதியோ நியாயமோ அங்கே ஈடுபடாது. ஆகவே இப்படிப்பட்ட தொடர்ந்து இது போன்ற செயல் நடைபெறாமல் காவல்துறை உண்மையான தன்னுடைய சட்டம் தன் கடமையை செய்யும் சொல்றாங்க இல்லையா, அதே போல கடமையை செய்யக்கூடிய ஆண்மைமிக்க காவல்துறையாக நம்முடைய காவல்துறை இருக்க வேண்டும்.